இறையேசுவில் அன்பிற்கினியவர்களே, அன்னை மரியாவின் பிறப்பு பெருவிழாவை கொண்டாட ஆயத்தமாகிக் கொண்டிருக்கும் வேளையில் நாம் இந்த நவநாட்களின் வழியாக அன்னையினுடைய வாழ்க்கையின் பல்வேறு பரிமாணங்களை சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அந்த விதத்தில் இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு அன்னை மரியா நற்குணங்களை ஊக்குவிப்பவர். ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் மேரி மோட்டிவேட்ஸ் வேர்ച്யூஸ். இந்த நற்குணங்கள் அல்லது நல்ல பண்புகள் என்று நாம் மொழிபெயர்ப்பு செய்கின்றோம். இந்த நற்குணங்கள் அல்லது நல்ல பண்புகள் இருந்துவிட்டால் என்ன செய்துவிட முடியும்? ஏன் மரியாள் அதை ஊக்குவிக்க வேண்டும்? ஏன் அது நம்முடைய வாழ்க்கைக்கு முக்கியம் என்று ஒரு கேள்வி எழுப்பும்பொழுது, பொதுவாக பொது அறம், உலக அறம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், பண்புகள், நல்ல பண்புகள் எவரிடமெல்லாம் இருக்கின்றதோ அவரே நல்ல மனிதர். அதனால் ஒரு சில நேரம் நமக்கு ஒரு குழப்பம் வரலாம், நான் உண்மையில் நல்லவர் தானா, நான் சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கின்றேனா, அல்லது தவறான பாதையில் இருக்கின்றேனா, எப்படி என்னை சரி செய்து கொள்வது என்பதாக நாம் குழம்பி போயிருந்தால், நம்முடைய வாழ்க்கைக்கான வரையறையை நாம் தேடிக்கொண்டிருந்தால், எப்படி நான் நல்ல மனிதராக வாழ வேண்டும் என்று நாம் என்றாவது ஒரு நாள் யோசித்து பார்த்து கொண்டிருந்தால் நாம் இந்த பண்புகளை யோசித்து பார்க்க வேண்டும். அதனால தான் உலகத்தில் பொது அறநெறி பண்புகள் என்று நாம் பார்க்கிறோம். ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் கார்டினல் வேர்ച്யூஸ் என்று சொல்வோம், முதன்மை பண்புகள். அந்த விதத்தில் நான்கு பொது அந்த முதன்மை பண்புகள் நான்கு. முதலாவதாக நீதி, மன உறுதி, தன்னடக்கம், விவேகம். ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் justice, fortitude, temperance and prudence அப்படின்னு சொல்லுவோம். இந்த நான்கையும் நாம் எப்பொழுது வெற்றி கொண்ட, இந்த நான்கு குணங்களையும் எப்பொழுது நம்மில் கொள்கிறோமோ அப்பொழுது நாம் இயல்பாகவே நல்ல மனிதராக மாறிவிடுகிறோம் என்று உலக பொது அறம் நமக்கு கற்பித்திருக்கின்றது. எப்படி உலக பொது அறம் இந்த நான்கு பண்புகளையும் நாம் வாழ்வாக்க வேண்டும், நல்ல மனிதராக வாழ வேண்டும் என்றால் இந்த நான்கு பண்புகளையும் வாழ்வாக்க வேண்டும் என்று கற்றுத்தந்திருக்கிறதோ, அதே போல நம்முடைய திரு அவையும் மூன்று பண்புகளை வலியுறுத்துகின்றது. அதை நாம் இறையியல் பண்புகள் என்று சொல்கிறோம். ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் தியலாஜிக்கல் வேர்ച്யூஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இறையியல் பண்புகள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான், ஆனால் வார்த்தைகள் புதிது என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். இறை நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு, இது மூன்றும் இறையியல் பண்புகள். ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் faith, hope, charity or love அப்படின்னு சொல்லலாம். திரு அவை இந்த மூன்று பண்புகளையும் நாம் வாழ்வாக்கும் போது தலை சிறந்த மனிதர்களாக, இயேசுவின் ஒப்பற்ற சீடர்களாக உருமாற முடியும் என்று திரு அவை நமக்கு கற்பிக்கிறது. இப்ப இந்த உலக பொது அறிவு அல்லது உலக பொது அறம் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த நான்கு முதன்மை பண்புகளை வாழ்வாக்குவதா அல்லது இந்த மூன்று இறையியல் பண்புகளை வாழ்வாக்குவதா அப்படின்னு ஒரு சின்ன குழப்பம் நம்மில் எழுந்தால், நாம் அனைவரும் இந்த இறையியல் பண்புகளை வாழ்வாக்க வேண்டும் என்று திரு அவை அழைப்பு விடுக்கிறது. ஏனென்று சொன்னால், உலகம் வலியுறுத்தக்கூடிய அந்த நான்கு முதன்மை பண்புகளும் இந்த மூன்று இறை பண்புகளில் அடங்கி விடுகின்றன. எப்ப நாம் இறை நம்பிக்கையில் மிகுந்தவர்களாக, எதிர்நோக்கை நம்முடைய வாழ்வின் பொருளாக மாற்றியவர்களாக, அன்பில் மிகுந்தவர்களாக வாழ்கிறோமோ அப்பொழுதே அந்த நான்கு பண்புகளையும் வாழ்வாக்கி விடுகிறோம் என்று திரு அவை நமக்கு கற்பிக்கிறது. ஆக இந்த இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு சொன்னால், அந்த உலகம் கற்றுத்தரக்கூடிய அந்த பொதுமை பண்புகளை நாம் முயற்சி செய்து நம்முடைய முயற்சியின் வழியாக நாம் பெற்றுக்கொள்ளலாம். எப்படி ஒரு விளையாட்டு வீரன் விளையாட்டு போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், ஒரு ஓட்டப்பந்தய வீரன் எடுத்துக்கொள்வோம். ஒரு ஓட்டப்பந்தய வீரர் ஒரு ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அவர் ஒவ்வொரு நாளும் விளையாட்டு மைதானத்தில் ஓடி பழக வேண்டும். அவர் ஓடி பயிற்சி செய்யும் பொழுது நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் அவர் அந்த விளையாட்டில் வெற்றி கொள்வார். அதே போல நம்முடைய உடலை கட்டுக்கோப்பாக வைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒவ்வொரு நாளும் உடற்பயிற்சி கூடத்திற்கு தவறாமல் சென்று நம்முடைய உடலை மேம்படுத்த வேண்டும். இதெல்லாம் நம்முடைய முயற்சியில் நம்ம செய்துவிட முடியும். அதே மாதிரி தான் நாம் இந்த நீதி, மன உறுதி, தன்னடக்கம், விவேகம் இந்த நான்கு பண்புகளையும் நாம் எப்பொழுது நம்மில் வளர்த்தெடுக்கிறோமோ அப்பொழுது நம்முடைய முயற்சியின் வழியாகவே அவற்றை நாம் அடைய முடியும். ஆனால் இறையியல் பண்புகள் என்பவை நம்மால் வளர்த்தெடுத்து விட முடியாது. அதாவது கடவுள்தான் அதை நமக்கு கொடுக்க வேண்டும். நீங்கள் இறை நம்பிக்கையில் மிகுந்தவர்களாக இருக்கிறீர்களா, எதிர்நோக்கில் மிகுந்தவர்களாக இருக்கிறீர்களா, அல்லது அன்பினால் ஆள்பவராக இருக்கிறீர்களா என்று சொன்னால் இதை கடவுள்தான் உங்களுக்கு தர முடியும். அதனால தான் இதுக்கு பேரு இறையியல் பண்புகள், தியலாஜிக்கல் வேர்ச்சூஸ் என்று திரு அவை நமக்கு கற்பிக்கிறது. அதனால மற்ற அந்த பண்புகள் மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட முயற்சியால் இவற்றை நம்மில் வளர்த்து கொண்டு விட முடியாது. இதற்கு இறைவனுடைய துணை தேவை. ஏனென்றால் இவை இறைவனால் நமக்கு கொடுக்கப்படுகின்றன. ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால், இன்னைக்கு நீங்கள் கோயில் எல்லாம் இருக்கிறீங்க, பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதாவின் கோவிலில் திருத்தலத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். நீங்கள் நினைக்கலாம், நான் இன்னைக்கு முயற்சி எடுத்தேன், நாங்கள் எல்லாரும் வண்டியை ஏற்பாடு செஞ்சு இங்கே வந்தோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கடவுள் உங்களை இங்கே வர வைத்தார் என்று சொல்வதுதான் உண்மை. கடவுள் உங்களுடைய உள்ளத்தில் பேசினார். அந்த உள்ளத்திற்கு, அந்த குரலுக்கு நீங்கள் செவி கொடுத்து இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். ஏனென்றால் இறை நம்பிக்கை என்பது கடவுள் நமக்கு தரக்கூடியது. அதே போல நீங்கள் எதிர்நோக்கில் மிகுந்தவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அது இறைவனிடமிருந்தே வரும். அதே போல அன்பில் மிகுந்தவர்களாக இருந்தாலும் அது இறைவன் தான் உங்களுக்கு தர முடியும். இந்த மூன்றையும் பார்க்கும் பொழுது அன்னை மரியாவை நோக்கி நாம் திரும்புவதற்கு கட்டாயப்படுத்தப்படுகின்றோம். ஏனென்றால் இந்த மூன்று பண்புகளையும் வாழ்வாக்கியவர் அன்னை மரியா என்று சொன்னால் அது மிகையாகாது. அன்பார்ந்தவர்களே, நீங்களும் நானும் ஏன் கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும்? ஏன் கோயிலுக்கு வரணும்? ஏன் ஜெபமாலை சொல்லணும்? ஏன் ஆன்மீக காரியங்களில் பங்கெடுக்க வேண்டும் தவறாமல் அப்படின்னு சொன்னால், நாம் இயேசுவை சிறந்த முறையில் பின்பற்றுவதற்கு இவை எல்லாம் நமக்கு உதவி செய்கின்றன. கோவிலுக்கு வர்றதுனால இயேசுனுடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்க்கிறோம். இயேசுனுடைய வாழ்க்கையின் ஒளியில் நம்முடைய வாழ்க்கையை நாம் பார்க்க கட்டாயப்படுத்தப்படுகிறோம். அதனால இந்த பக்தி முயற்சிகள் யாவும் இயேசுவை பின்பற்றுவதற்கு நமக்கு உதவி செய்கின்றன அப்படிங்கிற அடிப்படையில் தான் நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம். ஆக கிறிஸ்தவ வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக ஒரே வார்த்தையில் சொல்வதென்றால் சீடத்துவம், டிசைபிள்ஷிப் என்று அழைக்கலாம். ஆக இந்த சீடத்துவத்திற்கு மிக மிக அடிப்படையானது இந்த மூன்று பண்புகளும்: இறைநோக்கு, இறை நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு என்ற இந்த மூன்று பண்புகளும். நம்ம அன்னை மரியாவினுடைய வாழ்க்கையை பார்த்தால் இந்த மூன்று பண்புகளிலும் அன்னை மரியா தனித்து தெரிந்தவராக இருப்பார். முதலாவது இறை நம்பிக்கை. அன்னை மரியாவினுடைய இறை நம்பிக்கையை எந்த வார்த்தை வெளிப்படுத்துகிறது என்று சொன்னால், அவர் எப்பொழுது ஆம் என்று இறைவனுடைய திருவுளத்திற்கு தன்னுடைய பதிலிருப்பை தருகிறாரோ அங்கிருந்து தொடங்குகின்றது. ஆம் என்று சொல்வதன் மூலம் ஆண்டவருடைய திருவுளத்திற்கு அன்னை மரியா தன்னையே ஒப்பு கொடுக்கிறார். அதனால தான் ஆங்கிலத்தில் ஃபண்டமெண்டல் ஆப்ஷன் தியரி என்று ஒன்று இருக்கிறது. அதாவது முதன்மை அடிப்படை தேர்வு கொள்கை. அந்த அடிப்படை தேர்வு கொள்கை என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எதை வேணாலும் செய்யலாம், ஆனால் எதை செய்தாலும் ஒன்று அது கடவுளுக்கா சரி, அது கடவுளுடைய ஆதரவான நிலைப்பாடாக இருக்கும் அல்லது கடவுளுக்கு எதிரான நிலைப்பாடாக இருக்கும். ரெண்டுக்கு நடுநிலைமைன்னு என்று ஒன்று கிடையாது. ஒன்று நாம் நல்லவர்களாக இருக்கிறோம் அல்லது கெட்டவர்களாக இருக்கிறோம். பாதி நல்லவன் பாதி கெட்டவன் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் நாம் வாழ்ந்துவிட முடியாது என்பதை விளக்குவது தான் அடிப்படை தேர்வு கொள்கை. அதனால் நீங்கள் கடவுள் சார்பாக இருக்கிறீர்களா கடவுளுக்கு எதிராக இருக்கிறீர்களா என்பது மட்டும்தான் கேள்வி. அந்த அடிப்படையில் அன்னை மரியாவினுடைய வாழ்க்கையை பார்த்தால் அன்னை மரியா ஆம் என்று சொன்ன அந்த நொடியிலிருந்து தன்னுடைய வாழ்க்கை முழுவதையுமே கடவுளுக்காக அர்ப்பணிக்கின்றார். அவர் திரும்பி பார்க்கவே இல்லை. எத்தனை இன்னல்கள் வந்தாலும் எத்தனை இடர்கள் வந்தாலும் அன்னை மரியா தன்னுடைய வாழ்க்கையில் கலக்கமுறாதவராக இருக்கிறார். ஏனென்றால் நான் நம்பியது இறைவனை, அந்த இறைவன் என்னை வழிநடத்துவார், என்னை பாதுகாப்பார், பராமரிப்பார் என்று அன்னை மரியா நம்பிக்கை கொள்கிறார். அதனால்தான் அன்னை மரியா இறை நம்பிக்கையில் முன்மாதிரியாக நமக்கு திகழ்கிறார். அதே போல எதிர்நோக்கின் சீடர் என்று அன்னை மரியாவை நாம் பார்க்க முடியும். எதிர்நோக்கு என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் ஹோப் என்று சொல்கிறோம், எல்லாருக்கும் தெரிந்த வார்த்தை. ஆனால் தூய தமிழில் நாம் அதை எதிர்நோக்கு என்று அழைக்கின்றோம். நம்முடைய முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தான் மறைவதற்கு முன்னதாக எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்ற பொருளில் ஒரு நூலை வெளியிட்டார் என்று கூட நம் அனைவருக்கும் நினைவிருக்கலாம். ஆக எதிர்நோக்கின் சீடர் அன்னை மரியா. இந்த எதிர்நோக்கை விளக்கி சொல்லும் பொழுது இந்த எதிர்நோக்கு என்பது நான்கு பண்புகளை கொண்டதாக இருக்க வேண்டும். முதலாவதாக நாம் எதிர்நோக்கி இருப்பது ஒன்று, ஒரு நன்மைத்தனத்தை எதிர்நோக்கி இருக்கிறோம். இரண்டாவதாக அந்த நன்மைத்தனம் என்பதை, அந்த நன்மைத்தனத்தை அடைந்துவிட முடியும். அது எதிர்காலத்தில் நடக்கக்கூடியது, அது அடைந்து விடக்கூடியது. ஆனால் அதை அடைவதற்கு முன்னால் நாம் சற்று சிரமங்களை, துன்பங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக எதிர்நோக்கை வரையறை செய்கிறார்கள். அப்ப எதிர்நோக்கு இந்த வரையறையின்படி அன்னை மரியாவினுடைய வாழ்க்கையை பார்த்தால் அன்னை மரியாவினுடைய வாழ்க்கை இந்த வரையறைக்கு இலக்கணமாக மாறி போய்விடுகிறது என்பதுதான் உண்மை. அன்னை மரியாவை வியாகுல தாய் என்று நாம் அழைக்கின்றோம். அன்னை மரியாவின் துன்பங்கள் எல்லாம் நமக்கு தெரியும். அன்னை மரியா, ஒருவேளை அன்னை மரியாள் எதிர்கொண்ட துன்பங்களை நாம் எதிர்கொண்டிருந்தால் நிச்சயமாக கடவுளுக்கு பிரமாணிக்கமாக இருந்திருப்போமா என்று சொன்னால் அது கேள்விக்குறிதான். தன்னுடைய மகன் பிறந்து எல்லோரும் வந்து போற்றி பாடுகிறார்கள், அரசர்கள் வருகிறார்கள். அந்த மகிழ்ச்சி அன்னை மரியா உள்ளத்திலிருந்து மறைவதற்கு முன்னாலேயே ஒரு குரல் கேட்குது, எழுந்து எகிப்துக்கு தப்பி ஓடி போங்கள் என்று சொல்லி. அன்னை மரியா கொஞ்சம் கூட சந்தோஷப்பட முடியல. எகிப்துக்கு தப்பி தப்பி ஓடி போங்கள் என்று சொல்லி அந்த குரல் கேட்கிறது. எகிப்துக்கு ஓடி போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் இயேசுவை கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்க எடுத்து சொல்லும் பொழுது சிமியோன் சொல்றார், உம்முடைய உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்று சொல்கிறார். அது மறைவதற்கு முன்னாடி நம்ம அதையே அன்னை மரியாள் தன்னுடைய உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். அப்புறம் இயேசு கோவிலில் காணாமல் போய்விடுகின்றார். அப்ப இயேசு சொல்லக்கூடிய வார்த்தை அன்னையை காயப்படுத்துகிறது. என்னுடைய தந்தையினுடைய அலுவலில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று இயேசு கேட்கிறார். இன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தியும் கூட, யார் என் தாய், யார் என் சகோதரர்கள் என்று இயேசு தன்னுடைய தாயை மறுப்பதாக தோற்றம் கொள்வதாக இன்று நற்செய்தி நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. இவை அனைத்திற்கும் மேலாக பெற்ற மகனை புதைக்கக்கூடிய கொடுமை எந்த தாய்க்கு நடக்கும்? அப்படி நடந்தால் அந்த தாய் உண்மையிலேயே எதிர்நோக்கில் மிகுந்தவராக இருக்க முடியுமா என்றால் அந்த கேள்விக்கும் அன்னை மரியா நமக்கு பதில் சொல்கிறார். தன்னுடைய சொந்த மகனை சிலுவை சாவுக்கு கையளித்து விட்டு உயிரற்ற அந்த உடலை, அந்த உயிரற்ற தன்னுடைய மகனின் உடலை தன்னுடைய மடியில் கிடத்தி அழுது கொண்டிருக்கிறார் அன்னை மரியா என்று சொன்னார். இது நடந்தாலும் அன்னை மரியாவுக்கு தெரியும், சிலுவை என்பது நிரந்தரம் அல்ல, கல்லறை என்பது முற்றுப்புள்ளி அல்ல. அதனால தான் இயேசு இறந்து அடக்கம் செய்யப்பட்ட பின்பு இயேசுனுடைய சீடர்களை ஒன்றாக ஒருங்கிணைக்கிறார். அவர்கள் எல்லாம் பயந்து நடுங்கி போய் யூதர்களுக்கு பயந்து அறையை உள்பக்கமாக தாளிட்டு அமர்ந்திருந்தார்கள் என்று நற்செய்தி நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அப்படிப்பட்ட சீடர்களை ஒன்று சேர்க்கிறார். எந்த நம்பிக்கையில? என்னுடைய மகன் 3 நாட்களுக்கு பின் உயிர் தழுவார் அப்படிங்கிற ஆழமான நம்பிக்கையில, என்னுடைய மகன் மறைந்து விடவில்லை, என்னுடைய மகன் மீண்டும் வருவார் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் தன்னுடைய இயேசுனுடைய சீடர்களை ஒருங்கிணைக்கிறார் அன்னை மரியா. ஆக எதிர்நோக்கு என்பது இதுதான்.
நல்லது ஒன்று என் வாழ்க்கையில் நடக்காது, எதிர்காலம் என்பது எனக்கு இல்லை, என்னால் என்னுடைய வாழ்க்கையில் நல்லது என்றைக்குமே நடந்ததில்லை, இதற்கு இதை நான் பார்த்ததே இல்லை என்று சொல்லி நாம் அவநம்பிக்கை கொண்டோம் என்று சொன்னால் நாம் நிச்சயமாக அன்னை மரியாவை உற்று நோக்க வேண்டும். அன்னை மரியா எதிர்கொள்ளாத சவால்களோ இடர்களோ இல்லை என்றாலும் அவர் எதிர்நோக்கின் சீடராக திகழ்ந்தார். மூன்றாவதாக அன்னை மரியா அன்பினால் ஆளக்கூடியவராக நம்முடைய கண்களுக்கு தென்படுகின்றார். எப்படி அதை புரிந்து கொள்வது? பொதுவாக அன்பு என்பதற்கு விளக்கம் கொடுக்கும் பொழுது இறை அன்பைத்தான் நாம் விளக்கமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னால், இன்னைக்கு நீங்கள் கோவிலில் இருக்கிறீங்க, கிறிஸ்தவர்களாக இருக்கிறீர்கள், நானும் கிறிஸ்தவனாக இருக்கிறேன். நானும் கடவுளை அன்பு செய்கிறேன், நீங்களும் கடவுளை அன்பு செய்கிறீர்கள், கடவுளும் நம்மை அன்பு செய்கிறார். இந்த அன்பு ஒன்றுதான். ஆனால் அந்த அன்பின் அளவீடு என்பது வேறுபட்டதாக இருக்கிறது. கடவுள் நம் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பு எல்லையற்றது, நிபந்தனையற்றது. ஆனால் நாம் கடவுள் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பு நிபந்தனைக்கு உட்பட்டது. மழை பெய்யுது, அதனால் நான் இன்னைக்கு கோயிலுக்கு வரல அப்படின்னு ஒரு சரியான காரணத்தை நாம் சொல்வதாக நினைத்து கொண்டிருக்கின்றோம். அப்படி என்று சொன்னால் நாம் இறைவன் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பு நிபந்தனைக்கு உட்பட்டது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு முக்கியமான வேலை, அல்லது நான் ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போயிட்டு வரேனே, இன்னைக்கு உடம்பு சரியில்லை, இன்னைக்கு இது ஒரு நாள் தானே ஓய்வு எடுக்க வேண்டியிருக்கு, அப்போ நான் ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு ஒரு நாள் போகலைன்னா கடவுள் என்னை மன்னித்து விடுவார் அப்படி என்று சொன்னால் உங்களுடைய அன்பு நிபந்தனைக்குட்பட்டது. ஆனால் ஆண்டவருடைய அன்பு அப்படி அல்ல. அந்த இறை அன்பை அன்னை மரியா வாழ்வாக்குகின்றார். நிபந்தனையற்ற இறையன்பை அன்னை மரியா தன்னுடைய வாழ்க்கையில் கருக்கொண்டவராக இருக்கின்றார். அதை மூன்று உதாரணங்களில் பார்க்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சதுதான், இருந்தாலும் நான் உங்களுக்கு அதை நினைவூட்ட விரும்புகின்றேன். முதலாவது, அன்னை மரியா எலிசபெத்துக்கு ஓடிச் சென்று உதவி செய்வது. அன்பார்ந்தவர்களே, அன்னை மரியாள் செய்யக்கூடிய அந்த உதவிக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கிறது. பொதுவாக நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம், என்கிட்ட கேட்டிருந்தா நான் செஞ்சிருக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் கேட்டு செய்யப்படுவதல்ல உதவி, ஆள் பார்த்து செய்யப்படுவதல்ல உதவி, நிலை கண்டு செய்யப்படுவது. குறிப்பால் அறிந்து, பிறருடைய துன்பத்தை குறிப்பால் அறிந்து அவர்களுக்கு உதவி செய்வதுதான் உண்மையான உதவி. அதை அன்னை மரியா வாழ்ந்து காட்டியவராக இருக்கின்றார். இரண்டாவதாக நம்ம கானாவூர் திருமணத்தில் பார்க்கிறோம். அந்த திருமணத்தை நடத்தக்கூடிய அந்த குடும்பத்திற்கு ஏதேனும் அவலம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அந்த குடும்பத்தினுடைய நிலையை உணர்ந்து அன்னை மரியா இயேசுவிடம் பரிந்துரை செய்கின்றார். ஒருவேளை அன்னை மரியா முதன் முதலாக இயேசு சொல்வதை கேட்க விரும்பாதவராக இருந்தால் அது அவர் அடுத்தவர் மீது கொண்டிருந்த மானுட தோழமையினுடைய வெளிப்பாடாகத்தான் என்று அந்த நிகழ்வின் வழியாக நாம் புரிந்து கொள்கிறோம். அதே போல இயேசுவினுடைய சீடர்களை அன்னை மரியா ஒருங்கிணைத்தார் என்று நான் உங்களுக்கு சொன்னேன்.
இயேசுவை பெற்றுவிட்டதாலேயே இயேசுவினுடைய கனவையும் அன்னை மரியா தன்னுடையதாக மாற்றிக்கொண்டார். முதலில் இயேசுவை சுமந்தார், இரண்டாவதாக இயேசுனுடைய இறையாட்சி கனவையும் அன்னை மரியா சுமந்தார். அதனால் ஒருத்தரை நாம் அன்பு செய்கிறோம் என்று சொன்னால் அந்த அன்பு அவர்களுடைய வாழ்வை மாற்றக்கூடியதாக இருக்க வேண்டும். அவர்களுடைய வாழ்வை நம்முடைய வாழ்வாக மாற்றிக்கொள்ளக்கூடியதாக இல்லாவிட்டால் அது உண்மையான அன்பு அல்ல என்பதை அன்னை மரியாவினுடைய வாழ்வு நமக்கு கற்றுத்தருகின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த மூன்று விதத்திலும் அன்னை மரியா ஒரு இறைவனுடைய மாபெரும் சீடத்தி என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். இந்த மூன்று பண்புகளையும் நாம் சிந்திக்கும் போது இந்த மூன்று பண்புகளும் நமக்கு சொல்வது என்ன? முதலாவதாக இன்னைக்கு நம் அன்னை மரியா இறை நம்பிக்கையினுடைய முன்மாதிரி என்று நாம் பார்த்தோம். இன்றைக்கு இறை நம்பிக்கைக்கு ஏற்படக்கூடிய சவால் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அது நம்முடைய உள்ளத்திலிருந்து தொடங்குகிறது என்று நான் பார்க்கிறேன். இன்னைக்கு இறை நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக வேரூன்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் கடவுள் பேசுவதை கேட்க வேண்டும். கடவுள் ஒவ்வொரு நாளும் நம்முடைய உள்ளத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றார். அதற்கு நாம் வைத்திருக்கக்கூடிய பெயர் மனச்சான்று, கான்ஷியன்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோம். ஆனால் வெளி உலகத்தில் இருக்கிறவங்க அதை கான்ஷியன்ஸ்ன்னு சொல்றதில்லை. ஒரு சிலர் சொல்லுவாங்க கட் ஃபீலிங் சொல்லுவாங்க, ஒரு சிலர் உள்ளுணர்வு இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்குள்ள ஏதோ ஒன்று பேசுச்சு, அதனால் நான் இன்னைக்கு வந்தேன், ஏதோ ஒன்று தோணுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பார்ந்தவர்களே, இறைவன் நம்முடைய உள்ளத்தில் ஒவ்வொரு நாளும் பேசிக்கொண்டுதான் இருக்கின்றார். அதை செவிமடுக்கக்கூடிய திறன் நமக்கு இருக்க வேண்டும். ஆக இறை நம்பிக்கையில் நீங்கள் மிகுந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் இறைவன் உங்களுடைய உள்ளத்தில் பேசுவதை கேட்க வேண்டும். ஆக நம்முடைய மனச்சான்றை பயிற்றுவித்து வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதனால தான் அன்னை மரியா தன்னுடைய உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து வந்தார் என்று சொல்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அன்னை மரியா ஆம் என்று சொன்ன பொழுது, இறைவனுடைய திருவுளத்திற்கு ஒத்துழைத்த போது அன்னை மரியாவுக்கிடம் எந்த பதிலும் இல்லை. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எல்லா கேள்விக்கும் பதில் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒத்துக்கலை. எந்த கேள்விக்குமே பதில் தெரியலை. ஆனால் அன்னை மரியாள் பதில் தெரியாததுனால அங்கலாய்க்கவில்லை. ஐயோ நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலையே, எனக்கு இது தெரியலையே, கடவுள் இப்படி கேட்டுவிட்டாரே, நான் என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி அன்னை மரியாள் அங்கலாய்க்கவில்லை. மாறாக தன்னையே கடவுளுடைய திருவுளத்திற்கு ஒப்பு கொடுக்கிறார். அதை தன்னை ஒப்பு கொடுத்த பிறகு ஆண்டவருடைய திருவுளம் என்னவாக இருக்கும் என்று ஒவ்வொரு நாளும் தன்னுடைய உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து வந்தார் என்றால் ஆண்டவருடைய குரலை ஒவ்வொரு நாளும் கேட்டவராக அன்னை மரியா திகழ்ந்தார். ஆக இறை நம்பிக்கையில் முன்மாதிரியாக திகழ்ந்த மரியா நாம் ஒவ்வொருவரையும் நம்முடைய மனச்சான்றை பழக்க வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்துகின்றார். நம்முடைய மனச்சான்றை மழுங்கடித்து விடக்கூடாது. அந்த மனச்சான்றின் வழியாக கடவுள் நம்மோடு பேசி கொண்டிருக்கின்றார். அந்த குரலை நாம் கேட்க வேண்டும் என்ற சவாலை நமக்கு முன்வைக்கின்றார். இரண்டாவதாக, அன்னை மரியா எதிர்நோக்கின் மாதிரி என்று நான் சொன்னேன், எதிர்நோக்கின் சீடர். இன்னைக்கு எதிர்நோக்கு கொள்வதற்கு தடையாக எத்தனையோ காரணிகள் இருக்கின்றன. இந்த உலகம் முழுவதுமே ஒரு அவநம்பிக்கையை கரு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பாக இந்தியாவில் கிறிஸ்தவர்களுக்கு இது மிகவே பொருந்தும். மத சிறுபான்மையினர் அல்லது கிறிஸ்தவர்கள் எப்படி ஒடுக்கப்படுகிறார்கள் என்று நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அதை விட்டுட்டு நம்முடைய வாழ்க்கைக்கு வந்தாலும் பெருசா பலருக்கு நம்பிக்கை இருப்பதில்லை. இன்னைக்கு ஏன் தற்கொலைகள் அதிகரிக்கின்றன என்று சொல்கிறார்கள்? ஏன்? அவநம்பிக்கை மிகுந்து விட்டது. அன்பார்ந்தவர்களே, அவநம்பிக்கைக்கும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், அவநம்பிக்கை கொள்வதும் கடவுள் நம்பிக்கை இல்லாதிருப்பதும் ஒன்றுதான். நாத்திகருக்கும் அவநம்பிக்கை கொள்பவருக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. கடவுள் இல்லை என்று சொல்பவர் நாத்திகர், கடவுளால் இது முடியாது என்று சொல்வது அவநம்பிக்கை. அன்பார்ந்தவர்களே, அவநம்பிக்கையில் மிகுந்தவர்களாக இருந்தால் நமக்கான மாதிரி அன்னை மரியா தான். நாம் அன்னை மரியாவை உற்று நோக்கும் போது, நான் ஏற்கனவே சொன்னேன், அன்னை மரியா எதிர்கொள்ளாத பிரச்சனைகள் என்று ஒன்று இல்லவே இல்லை. என்றாலும் கடவுள் என்னை வழிநடத்துவார் என்று ஆழமாக நம்பிக்கை கொண்டு அந்த எதிர்நோக்கை துணையாக கொண்டு பயணிக்கிறார், அதில் வெற்றி கொள்கிறார். ஆக அவநம்பிக்கை மிகுந்திருக்கக்கூடிய நமது வாழ்வு அன்னை மரியாவை உற்று நோக்க வேண்டும். அன்னை மரியாவை நாம் எப்பொழுது உற்று நோக்குகிறோமோ அப்பொழுது நம்முடைய பயணத்துக்கான மனத்திடனை நாம் பெறுவோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மூன்றாவதாக, அன்னை மரியா அன்பினால் ஆள்பவராக இருக்கிறார் என்று நான் சொன்னேன். இன்னைக்கு அன்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இன்று நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளில் பொருள் அற்றுப்போன ஒரு வார்த்தையாக இன்று அன்பு மாறிவிட்டது என்று சொல்கிறார்கள். ஆங்கிலத்தில் it is the most sandiest of terms அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கையில் மணலை அள்ளி லைட்டாக நீங்கள் எப்படி கையை எப்படி திருப்பினீங்கன்னா எல்லா மணலும் கீழே போயிடும். அந்த மாதிரிப்பட்ட ஒரு வார்த்தையை அன்பு என்று சொல்கிறார்கள். இன்னைக்கு எதுக்கெடுத்தாலும் அன்பு, I love you அப்படிங்கிறது இன்னைக்கு ஒன்றுமே இல்லை. எல்லாரும் எல்லாரையும் பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக மாறிவிட்டது. அதனால் நம்ம I love யூன்னு சொல்றதுனாலேயே அந்த வார்த்தையினுடைய கனாகணத்தை உணர்ந்து விட்டோமா, அதை நம்முடைய வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டோமா என்று சொன்னால் அது இல்லை. அன்பார்ந்தவர்களே, அன்னை மரியா யார்கிட்டையும் போய் I love யூன்னு சொல்லலை. எலிசபெத் அம்மாட்ட போய் நானும் I love யூன்னு சொல்லலை. அந்த குடும்பத்திடம் போய் கானாவூர் திருமணத்தில் இக்கட்டில் மாட்டிக்கொண்ட அந்த குடும்பத்தினரிடம் போய் நான் I love you என்று அவர் அன்னை மரியா சொல்லவில்லை. ஆனால் அதை வாழ்ந்து காட்டினார். ஆக இன்னைக்கு நம்ம அன்பை சொல்பவர்களாக இருக்கிறோம், அதை வாழ்பவர்களாக இல்லை. அப்படி நாம் அந்த சோதனைகளில் நாம் சிக்கும் பொழுது நாம் அன்னை மரியாவை உற்று நோக்க வேண்டும். அதனால அன்பு என்பது வெறும் அடையாள செயல்களில் அடங்கிவிட முடியாது, அது வாழ்வு மாற்றமாக வெளிப்பட வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னேன், அன்னை மரியா இயேசுவை தன்னுடைய வயிற்றில் தாங்கினார். அதனால் அன்னை மரியா இயேசுனுடைய கனவையும் தன்னுடைய வயிற்றில் சுமந்தார். அதனால தான் இயேசுனுடைய இறையாட்சி கனவுக்கு அன்னை மரியா உயிர் கொடுத்தார். அதுதான் உண்மையான அன்பு. அதனால் ஒருத்தர் அன்பு செய்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு கவலைப்படாத மனிதர்களாக நாம் இருந்துவிடக்கூடாது. மாறாக அவர்களுடைய வாழ்க்கையை நமதாக்கி கொண்டு அந்த வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய மனிதர்களாக நாம் வாழ வேண்டும் என்று அன்னை மரியாவினுடைய வாழ்வு நமக்கு அழைப்பு விடுக்கிறது. எனவேதான் அன்னை மரியா நற்குணங்களை ஊக்குவிப்பவர், நற்பண்புகளை ஊக்குவிப்பவர் என்று சொல்வது இன்று மிக பொருத்தமான தலைப்பு. எனவே அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்வாக்க நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் அன்னை மரியாவை நோக்கி நம்முடைய கண்களை திருப்புவோம். அவர் வழியாக இறை நம்பிக்கையின் மிகுந்து எதிர்நோக்கின் சீடர்களாக வாழ்ந்து அன்பில் ஆள்பவர்களாக உருமாற வரம் வேண்டி இந்த திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம். பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதா நமக்கு உதவி செய்வார்.